வணக்கம் நட்புகளே. நேற்று ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நேற்று ஒரு வீடியோ நம்ம அப்லோட் பண்ணோம். இதுக்கு முன் இதுக்கு முந்தின வீடியோ. ஸோ அதில் தெளிவாக ஷார்ட்டாக வந்து அந்த அளவுகளை எப்படி பார்க்கணும், அதனுடைய வித்தியாசங்கள் எப்படி இருந்தால் எந்த கட்டிங்களை பயன்படுத்தணும்னு சொல்லி ஒரு ஷார்ட்டாக சொல்லியிருந்தோம். இப்போது நம்ம தொடர்ச்சியாக பிரின்சஸ் கட் ப்ளவுஸினுடைய கட்டிங் போட்டுட்ருக்குறோம். இப்போவும் ஒரு பிரின்சஸ் கட் ப்ளவுஸை தான் உங்களுக்கு கட்டிங் பண்ண போகிறோம். இந்த அளவுகளை பார்த்த பின் அந்த வீடியோனுடைய தொடர்ச்சி தான் இது, அப்படி வச்சுக்கோங்க. ஏற்கனவே இதுக்கு முந்தைய வீடியோனுடைய தொடர்ச்சிங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. கோர்வையாக பார்க்கும்போது பிகினர்ஸ்க்கும் புதிதாக பழகிறவங்க எல்லாருக்குமே வந்து அது எளிமையாக புரியும். ஸோ அந்த கட்டிங்க்கு முன்பாக ஒரு அளவை நம்ம வந்து எடுத்ததுக்கப்புறம் கட்டிங் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த பார்க்கக்கூடிய விஷயங்களை எப்படி பார்த்துட்டு எப்படி கட்டிங் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக அந்த அளவீடுகளோடு பார்ப்போம். இப்போது Chest முப்பத்தி ஆறு, Bust முப்பத்தி ஏழு. இப்போ இந்த முப்பத்தி ஏழு இருந்தால் வந்து நம்ம கட்டிங் பண்ணும்போது ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஆல்ரெடி முப்பத்தி ஆறு சைஸ் பிரின்சஸ் கட் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ இப்போது இங்கே எப்போ நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும், அந்த பிரின்சஸ்னுடைய ஷேப்புகள் எடுக்கும்போது சிரமமாகும், அப்போ நம்ம என்ன மெத்தடை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ முப்பத்தி ஏழுக்கு இங்கே முப்பத்தி எட்டு அல்லது முப்பத்தி ஒம்பது அப்படி வச்சுக்கோங்க. இப்படி ஜஸ்ட்டு பஸ்டோட அளவு அதிகரிக்கும் அதிகரிக்கும் போது நாம் அந்த கட்டிங் பண்ணக்கூடிய வழிமுறை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து உயரம் பதினாலு, ஷோல்டர் பதினஞ்சு, முப்பத்தி ஆறு Chest, Bust முப்பத்தி ஏழு, இடுப்பு முப்பத்தி ஒன்று. இப்போது இங்கே முப்பத்தி இடுப்பு வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு Chest இருந்தால் முப்பத்தி ரெண்டு இடுப்பு இருக்கணும். ஆனால் இங்கே இப்போ முப்பத்தி ஒன்று இடுப்பு. இப்போ பஸ்ட்டு வந்து முப்பத்தி ஏழு இருக்கணும். ஆனால் இங்கே முப்பத்தி எட்டு அல்லது முப்பத்தி ஒம்பது இருக்குது, அப்படி வச்சுக்கோங்க. இப்போது ஆம்கோல் வந்து ஆம்கோல் பதினாறு இன்ச்சு ஆம்கோல். ஸோ பதினாறு, பதினாறரை, பதினேழு எந்த அளவு வேணாலும் வரலாம். ஸோ இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு இருக்கணும் அப்படின்னா ஆம்கோல் வந்து முப்பத்தி ஆறு டிவைடட் ஃபோர் ஒன்பது மைனஸ் ஒன்று எட்டு இண்டு ரெண்டு பதினாறு, பதினாறு இன்ச்சு ஆம்கோல் இருக்கணும். இப்போ பதினாறரை இன்ச்சு ஆம்கோல் இருக்குது கஸ்டமருக்கு, அப்படி வச்சுக்கோங்க. ஆம்கோல் பதினாறரை. இப்போ இதுதான் அளவு. நம்ம இந்த அளவுக்கு வந்து ஒரு கட்டிங் வந்து பிரின்சஸ் கட் கட்டிங்கு எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது இப்போது ஒரு பிரின்சஸ் கட்டினுடைய இது இப்போ முப்பத்தி ஆறு இன்ச்சு செஸ்ட்டு, முப்பத்தி ஏழு இன்ச்சு பஸ்ட்டு இருக்கும்போது நம்ம ஒரு பிரின்சஸ் கட்டினுடைய ஷேப் வரைகிறோம். இப்போது இப்போ டாட் சென்டர் பாயிண்டுடைய இடம் இது. இப்போ இந்த டாட் பாயிண்ட்லேருந்து நம்ம ஆம்கோல் ஷேப் எடுப்போம். இப்போ இந்த ஷேப் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு செஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னா நார்மலாக இந்த ஷேப் வந்துடும். முப்பத்தாறு டு முப்பத்தி ஏழுனா இது நார்மலாக வந்துடும். இப்போ இந்த சைடு நம்ம இங்கே எடுத்துருப்போம். இப்போ இந்த டிஸ்டன்ஸ் இருக்குது இல்லையா, இந்த டாட்டோட டிஸ்டன்ஸ் வந்து இங்கே முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது அப்படின்னு எக்ஸஸ் ஆகும்போது இந்த இடத்தோட பொசிஷன் வந்து நிச்சயமாக வந்து மாறும். அப்போ இந்த டாட் பாயிண்டோட இந்த இடத்துல வந்து கரெக்டாக கட்டிங் பண்ணும்போது அந்த டாட்டுடைய அகலத்தை பேலன்ஸ் பண்ணி எடுக்க முடியாமல் வர்றது தான் ப்ராப்ளம். அப்போ இந்த இடம் கன்ஃபியூஸ் ஆகும்போது, இந்த இடத்துல வந்து கன்ஃபியூஸ் ஆகும்போது இந்த பிரின்சஸோட ஷேப் வந்து கரெக்டாக வந்து வராது. அங்கே தான் எல்லோரும் மிஸ் ஆகுறோம். அதை தான் இன்றைக்கி கட்டிங்கில் வந்து கரெக்டாக அதை எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து இன்னும் வந்து இப்போ நிறையா நம்ம பார்க்குறோம், நிறையா டெய்லர்ஸ் உங்களுக்கும் தெரியும். இப்போ ஒரு ப்ளவுஸை கட் பண்ணும்போது இப்போ இதோட டாட் அவுட் பாயிண்ட்டு, இப்போ இங்கே டாட்டு, இங்கே ஆம்கோல் டாட்டு, நிறையா பிரின்சஸ் கட் அப்படின்னா இந்த டாட் பாயிண்ட்டை இப்படியே ஆம்கோலில் கொண்டு போய் கட் பண்ணிவிட்டு இப்படி கட் பண்ணி முடிச்சுட்டு இதை இப்படி கட் பண்ணியாச்சு அப்படின்னா இங்கே பிரின்சஸ் கட்டோட இது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் பிரின்சஸ் கட் அப்படின்னு சொல்லி இப்படி கட் பண்ணி தைக்கிறாங்க இல்லையா. அது எந்த அளவுக்கு ஃபிட்டிங் இருக்குங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான வழிமுறைகள் வந்து தவறானது. ஒரு பிரின்சஸ் கட்டு எந்த ஒரு ப்ளவுஸ் மாடலாக இருந்தாலும் ஒரு ப்ளவுஸ் மாடல் மாறும்போது அதனுடைய ஃபார்முலா எல்லாமே மாறும். ஸோ அளவுகள் மாறாது.
அப்போ எல்லா ப்ளவுஸுக்கும் நம்ம ஒரே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது கஸ்டமருக்கு வந்து சரியான ஃபிட்டிங்காக இருக்குங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அப்போ இன்றைக்கி நம்ம முப்பத்தி ஆறு சைஸுக்கு வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு நிறைய போட்டிருக்கோம், நார்மலாக போட்டிருக்கோம். இப்போ இன்றைக்கி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டுக்கு பார்ப்போம், அல்லது முப்பத்தி ஒம்போதுக்கு பார்ப்போம். ஸோ இதுக்கு நம்ம வந்து ஒரு கட்டிங் போட்டால் எப்படி இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி பிரின்சஸ் கட் கட்டிங்கை இப்போ கட்டிங்கில் பார்க்கலாம். இப்போது முப்பத்தி ஆறு Chest, முப்பத்தி ஒம்பது பஸ்ட்டு, பதினாலு உயரம், பதினஞ்சு ஷோல்ட்ரு, முப்பத்தி ஒன்று இடுப்பு, இது எல்லாமே நம்ம இப்போ அளவு பார்த்துடலாம். பேக் தட்டு இப்போ ஃபஸ்ட்டு பேக் கட் பண்ணுறோம். பதினாலு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு இப்போ முப்பத்தி ஆறு Chest டிவைடட் பை சிக்ஸு ஆறு, இங்கேருந்து அதே ஆறு, பேக் நெக்கு இங்கேருந்து ஒன்பது ப்ளஸ் எட்டே முக்கால், கால் இஞ்சி மேலே ஸ்டிச்சிங்க்காக ஏற்றிக்கிறோம். சின்ன ஷோல்ட்ரு ரெண்டே கால், ரெண்டே கால் இஞ்சி சின்ன ஷோல்ட்ரு அப்படின்னா ப்ளஸ்ஸு மூணு இன்ச்சு வைக்கணும். அப்போ மூணு இன்ச்சு இங்கே எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து மூணு இன்ச்சு இருக்குது, அரை இன்ச்சு ப்ளஸ் பண்ணி மூன்றரை, ஆறு இன்ச்சு இங்கே இருக்குது. ஆம்கோல் ப்ளஸ் செஸ்ட் லைனு. இப்போ இங்கே மூணு இன்ச்சு, அதே மூணு இன்ச்சு இங்கே வைக்கிறோம். இப்போ இதெல்லாம் எப்படி வந்து செய்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஸ்டார்டிங்லேருந்து பேசிக் கிளாஸை வந்து அட்டன் பண்ணவங்களுக்கு தான் அது தெரியும். அந்த ஃபார்முலாக்கெல்லாம் நிறையா இருக்கும். இதை எப்படி முறையாக செய்கிறதுங்கிற அந்த கணக்கியல் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த மாதிரி வேலைகளை ஈஸியாக செய்ய முடியும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பேசிக் தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஒன்பது இன்ச்சு ஜஸ்ட்டு ப்ளஸ்ஸு இங்கேருந்து முக்கால் இன்ச்சு சேர்த்து ஒன்பதே முக்கால் இங்கே மார்க் பண்ணிக்கணும். கிராஸில் இங்கேருந்து நெக் பாயிண்ட்லேருந்து ஒன்பதே முக்கால் ப்ளஸ் இங்கே ஸ்டிச்சிங்க்கு ஒன்றரை. இடுப்பு முப்பத்தி ஒன்று ஏழை முக்கால் ப்ளஸ்ஸு டாட்டுக்கு ஒன்று இன்ச்சு ப்ளஸ்ஸு ஒன்றரை இன்ச்சு இடுப்புக்கு தையல் தும்பு. இப்போ மேலேருந்து பஸ்ட்டு முப்பத்தி ஒம்பது. இப்போ Chest வந்து முப்பத்தி ஆறு, பஸ்ட்டு முப்பத்தி ஒம்பது, ஷோல்ட்ரு பதினஞ்சு, இடுப்பு முப்பத்தி ஒன்று. ஸோ இப்போது பஸ்ட்டு முப்பத்தி ஒம்பது டிவைடட் பை ஃபோர் ஒன்பதே முக்கால் ப்ளஸ்ஸு கால் இன்ச்சு கீழே இறக்கி பத்து இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இது வந்து பஸ்டினுடைய இடம். இந்த பஸ்டோட இடத்துல வந்து பஸ்ட்டு முப்பத்தி ஒம்பது ஒன்பதே முக்கால். இப்போ இந்த ஒம்போதே முக்காலுக்கு நம்ம இங்கே பேக்கை கட் பண்ணும்போதே அதை கரெக்ட் பண்ணி கட் பண்ணணும். இப்போ பேக்கில் வந்து ஒரு கால் இன்ச்சு கம்மியாக வச்சு ஒன்பதரை இன்ச்சு. இப்போ ஒன்பதரை இன்ச்சு இங்கே இருக்குது அப்படின்னா பேக் தட்டில் அதை சரி பண்ணி பார்க்கணும். இப்போ இங்கே இந்த மார்க் வந்து இங்கே தள்ளி போகும். அப்போ நம்ம இங்கே ஒன்று இன்ச்சு டாட் வச்சுருக்கோம், இன்னொரு கால் இன்ச்சு சேர்த்து ஒன்றே கால் இன்ச்சாக டாட் வச்சுக்கலாம். இந்த கீழே உள்ள டாட்டு ஒன்று இன்ச்சு வச்ச டாட்டை ஒரு ஒன்றே கால் இன்ச்சாக ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். அதை பேலன்ஸ் பண்ணலாம். இப்போ இங்கேயே நீங்கள் இப்படியே மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் இப்போ பேக்கில் கட் பண்ணும்போது இங்கே பஸ்ட்டோட இடம் வந்து முப்பத்தி ஒம்பதுக்கு ஒம்பதே முக்கால் இருக்கிறதுக்கு இங்கே இருக்கிறது வந்து ஒன்பது தான் இருக்கும். இதுதான் உங்களுக்கு வந்து ப்ராப்ளமாக வரக்கூடியது, பேக் தட்டில் கவனிக்க வேண்டியது. அப்போ இங்கே ஒம்போதுக்கு வந்து ஒன்பதரை இன்ச்சு வர்ற மாதிரி வச்சுட்டா கால் இன்ச்சு முன்பண்ணி இருக்கிறத ஃப்ரண்ட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படியே ஒன்பது இன்ச்சை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிட்டாலும் இதை ஃப்ரண்ட் தட்டில் கவனித்து செய்யணும். அப்போ நீங்கள் ஒரு கால் இன்ச்சு இங்கே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஒன்பதே காலுன்னு இங்கே வச்சுக்கலாம். இங்கே இடத்துலேருந்து ஒன் இன்ச்சு டாட்டை வந்து ஒன்னே காலை வச்சு கூட இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இப்போ பஸ்னுடைய இடத்துல என்ன இருக்குங்கிறத செக் பண்ணி மீதியை வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பேலன்ஸ் பண்ணணும். இது பஸ்டோட இடம். இப்போ இந்த முப்பத்தி ஒம்பது ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது அதையும் கவனிக்கணும். இப்போ இங்கே ஒன்றரை இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு ஒன்றரை இன்ச்சு வச்சது இங்கே கால் இன்ச்சு தள்ளி போயிருக்கும். பேக் தட்டு வெட்டும்போது இதை கவனிச்சிடணும். இப்போ பேக் டாட்டு ஃபஸ்ட்டுக்கு கீழே ஒன்றே கால் இன்ச்சு டாட்டு, அப்போ அரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இந்த பக்கம், அரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இந்த பக்கம். இங்கேருந்து வச்சிங்கன்னா அரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, இந்த பக்கம் அரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு, ஒன்றே கால். இப்போ டாட் ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணிக்கணும். ப்ளவுஸோட உயரத்தை பொறுத்து இந்த டாட்டோட உயரம் வந்து முன்பின் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த டாட்டினுடைய ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்டாக வந்து நாலு இன்ச்சு நாலரை இன்ச்சுன்னு வைக்கிறது தவறான வழிமுறை. பஸ்ட்டுக்கு கீழே அந்த டாட்டு இருக்கணுங்கிறது தான் அதனுடைய கான்செப்ட்டு. இப்போ இங்கேருந்து இடுப்பு பக்கம் இந்த கிராஸ் எடுத்துக்கலாம். இப்போ ஆம்கோலினுடைய ஹைட்டு இங்கேருந்து ஆறு ப்ளஸ் மூணு கால் இன்ச்சு கீழே இறக்கியிருக்கோம். இது அக்ராஸ் செஸ்டினுடைய இடம்.
இங்கே இப்போ ஆம்கோல் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சு செஸ்ட்டுக்கு பதினாறு இன்ச்சு ஆம்கோல் இருக்கணும். அப்போ இங்கே கஸ்டமருக்கு பதினாறரை இருக்குது. அப்போ பதினாறரை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆம்கோலுடைய சுற்றளவு வந்து பத்தாமல் வரணும், பத்தாமல் வரும். ஏன்னா டிவைடட் மெத்தடு கரெக்டான அளவில் இருந்தால் அது சரியாக இருக்கும். இல்லைன்னா அதை நாம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். அது அப்படி தான் வருதாங்கிறத செக் பண்ணும்போதே தெரிஞ்சிடும். இப்போ நீங்கள் ஆம்கோல் செக் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு எப்போவுமே ஆம்கோல் வந்து கட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிவிட்டு தான் கட்டிங் மார்க்கே ஃபினிஷ் பண்ணணும். இப்போ இங்கேருந்து ஆம்கோல் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு பதினாறரை வேணும், எட்டே கால் இருக்கணும். இங்கேருந்து செக் பண்ணிடலாம். கரெக்டாக எட்டு இன்ச்சு இருக்குது, கால் இன்ச்சு கம்மியாக இருக்குது. அப்போது சரியான அளவாக இருந்தால் அந்த டிவைட் மெத்தடுக்குள்ளேயே அது கரெக்டாக மேக்ஸிமம் வந்துடும். அப்போது தேவையை விட இப்போ சரியான அளவுங்கிறது இது பதினாறு, பதினாறுங்கிறது தேவையை விட அப்போ அதிகமாக இருக்குது. அப்போ தேவையை விட அதிகமாகும்போது இங்கே ஆம்கோலுடைய உயரம் வந்து தானாகவே அதிகரிச்சிரும். இப்போ அந்த கால் இன்ச்சை நீங்கள் இங்கே ஜாஸ்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ ஆம்கோல் வந்து பதினாறரை கிடச்சிரும். இப்போ ஆம்கோல் வந்து ஆட்டோமேட்டிக்காக பதினாறரை கிடச்சிரும். இப்போ எட்டே கால் நம்மளுக்கு இதில் வந்துடும். எட்டே கால் வந்துருச்சா கரெக்டாக? இதில் எட்டே கால் ஒன் பாயிண்ட் இருக்கா? ஒன் பாயிண்ட்டுங்கிறது நம்ம இதில் கட்டிங் பண்ணும்போது கரெக்ட் பண்ணிக்கலாம். எட்டே கால் கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போது சரியான பாடியாக இருந்தால் கால்குலேஷன் படி ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாகவே வந்துடும். அப்போ அங்கே தேவையை விட கஸ்டமருக்கு அதிகமாகும் போது இங்கே ஆம்கோல் அதிகமாக தேவைப்படுது. இப்போ அதுவே வந்து கஸ்டமருக்கு வந்து ஆம்கோல் பதினஞ்சரையாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இங்கே ஆம்கோல் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ கால் இன்ச்சு நம்ம மேலே ஏற்றிக்கலாம். இது அந்த ஃபார்முலா படி செய்யும்போது கரெக்டாகவே வந்துடும். அப்போ நம்ம அந்த ப்ளவுஸ் வெட்டக்கூடிய ஃபார்முலாக்கள் எல்லாம் சரியாக தெரிஞ்சிருந்தால் கட்டிங் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த டிஸ்டர்புமே கிடையாது. இப்போ நெக் பாயிண்ட்டு கூட வந்து இங்கே இந்த ரெண்டு ஹைட்டுக்கும் சென்ட்ரு எடுத்துடணும். இப்போ இந்த இடத்துல இருந்து தான் இந்த நெக்கோட ஷேப் என்ன வேணுங்கிறத நம்ம இதை ஸ்பேஸ் பண்ணி எடுத்தால் தான் இங்கே மைனஸ் பண்ண ஷோல்ட்ரு, இப்போ பதினஞ்சு இன்ச்சு ஷோல்ட்ரு, அப்போ இந்த இங்கே இருக்கிற ஷோல்ட்ரு இங்கே போகணும். இப்போ இங்கே போகிறதுக்கு வந்து இந்த ரவுண்டு கழுத்து விரியும் போது தான் அது அங்கே போகும். அப்போ இங்கே போகிற இடம் வரைக்கும் வந்து இந்த கழுத்து வந்து தானாக வந்து விரியக்கூடிய அளவுக்கு ஃப்ரீடமாக இருக்கிற மாதிரி இந்த கழுத்தும் சப்போர்ட் பண்ணணும். இந்த கழுத்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த டாட்டும் சப்போர்ட் பண்ணணும். அப்போ இந்த டாட்டும் இது ரெண்டுக்கும் சென்ட்ருங்கிற இடம்தான் ஃபிக்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. நெக்கை பொறுத்து இந்த டாட்டும் மாறிக்கிட்டே போகும். அப்போ இந்த மாதிரியான நுட்பங்கள். இப்போ ரவுண்டு நம்ம இப்போ இந்த ரவுண்ட் ஷேப் வந்து இந்த ஸ்பேஸில் இருந்து தான் அந்த ரவுண்டு வந்து ஸ்டார்ட் ஆகணும். அது நீங்கள் என்ன மாடல் நெக்கு வந்து வேணாலும் வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த ரவுண்ட் நெக் எடுக்கும்போது இந்த இந்த இடத்துல இருந்து அந்த ரவுண்டு திரும்பி வரணும். அப்போது இந்த டாட்டை பிடிக்கும்போது கரெக்டாக இந்த இடத்துல இருந்து இந்த நெக்கு விரியறதுக்கு அது சப்போர்ட் பண்ணும். அப்போது பேக் that cut பண்ணும்போதே இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து கவனிக்கணும். அப்போ தான் வந்து பேக்கை சரியாக கட் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து ரொம்ப எளிமையாக வெட்டிடலாம். ஸோ இப்போது இந்த மாதிரி அனைத்து நுட்பங்களையுமே நம்ம வகுப்புகளில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ கிளாஸினுடைய வகுப்பு நடந்துகிட்ருக்கு, புக்கிங் பண்ணி நடந்துகிட்ருக்கு. ஃப்ரீ கிளாஸ்க்கு வந்து புக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். நம்பர் வந்து எண்பத்தி இரண்டு எழுபது அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்று. இந்த நம்பருக்கு வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து வாட்ஸ்அப்பில் இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இதனுடைய நம்பருக்கு வந்து மெசேஜ் மூலமாகவோ கால் பண்ணியோ உங்களுடைய ஃப்ரீ கிளாஸ்க்கு முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து எப்படி பண்ணணுங்கிறத வந்து ஃப்ரீ கிளாஸ்லையும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதை பார்த்துட்டு நீங்கள் அடுத்து ஒன்பதாவது பேட்சுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேக்கை கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட்டுக்கு போயிடலாம். இப்போ நம்ம என்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த மார்க்லேயே நம்ம எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் அப்படியே கட் பண்ணிடலாம். கட்டிங் பண்ணதுக்கப்புறம் மிஷினில் ஸ்டிச் பண்ண போகும்போது எந்த விதமான ஆல்ட்ரேஷன் கட்டிங்குமே பண்ணக்கூடாது. முதல்ல நம்ம க இங்கே கட்டிங் பண்ணுறதோடு சரி, இங்கே என்ன கட்டிங் பண்ணியிருக்கோமோ இதை அப்படியே நாம் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, மிஷினில் உட்காந்துட்டு வந்து ஒவ்வொரு ஆம்கோல் சரி பண்ணுறது, கழுத்து சரி பண்ணுறது, அந்த மாதிரி இதெல்லாம் செய்யக்கூடாது. கட்டிங் பண்ணிட்டோன்னா மிஷினில் உட்காந்ததுக்கப்புறம் தைக்கும்போது நூல் மட்டும்தான் கட் பண்ணணும், வேறு எந்த இதுவுமே பண்ணக்கூடாது. ஸோ இப்போ பேக் முடிஞ்சிட்டு அடுத்து ஃப்ரண்ட் பார்ட் பார்ப்போம். இப்போது ஃப்ரண்ட் பார்ட் பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த பேக் வந்து பார்த்துருக்கீங்க. பார்ட் டூவில் வந்து இதனுடைய ஃப்ரண்ட்டு, ஏன்னா ஃப்ரண்ட்டு வந்து ஒவ்வொரு பார்ட்டையும் வந்து ஒவ்வொரு மார்க்கையும் நீங்கள் தெளிவாக பார்த்துட்டீங்க அப்படின்னா தான் அதை எளிமையாக பண்ண முடியும். அதனால் பார்ட் டூவில் வந்து ஃப்ரண்ட் பாகமும் கையும் போடுறேன். இப்போ பார்ட் டூ பார்ட் ஒன்னில் வந்து இந்த பேக்கு இதில் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நல்லா தெளிவாக பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருக்கிறீங்க, நல்லா ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்து வீடியோலாம் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய தேவைகளை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உடனே வீடியோ போடலனாலும் சொல்லி போடலைனாலும் டைம் கிடைக்கும்போது உங்களுக்கு தேவையான அத்தனை வீடியோஸ்களையுமே போடுவோம். கமெண்ட்ஸில் கூட கேட்டிருந்தாங்க, முப்பத்தி ஆறு சைஸுக்கு வந்து பிரின்சஸ் கட் போடுங்க, டி பாடி நாற்பது சைஸுக்கு ஃபஸ்ட்டு வந்து நாற்பது இருக்க மாதிரி போடுங்கன்னு ஒரு கமெண்ட் கேட்டிருந்தாங்க. பட் முப்பத்தொம்போதுக்கு என்ன பண்ணுறோமோ அதே தான் ஃபார்முலா நாற்பதுக்கு. ஸோ அந்த முப்பத்தொம்போதுக்கு நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், இது முப்பத்தி ஒம்போதுன்னு சொல்லி பேக்கை கட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் அடுத்து நாற்பதுக்கு எப்படி வர்றதுன்னு சொல்லுவோம். நாற்பது நாற்பது பஸ்ட்டுக்குள்ள அளவையும் நம்ம கட்டிங் பண்ணும்போதே நீங்கள் ஈஸியாக பார்த்துடலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்முடைய ஃப்ரீ கிளாஸ்க்கு முன்பதிவு பண்ணுங்கள். ஒன்பதாவது பேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. தொடர்ச்சியாக மற்ற அடுத்த பார்ட் டூவில் வந்து ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். நன்றி நண்பர்களே.